வணக்கம் MKPT 360 நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கொச்சியில் இருக்கக்கூடிய விஐபி எர்த் லாஞ்ச அப்படிங்கிற லாஞ்ச் அக்சஸில் தான். அதாவது நான் கொச்சின்லேருந்து ஒமானுக்கு வந்து ஃப்ளைட்டில் கிளம்புறதுக்கு முன்னாடி போர்டிங்கெல்லாம் முடிச்சுட்டு காலையில் சாப்பிட்லங்கிறதுனால நேராக என்ன செஞ்சுட்டேன், விஐபி லாஞ்ச் அக்சஸுக்கு போயிட்டேன். ஆக்சுவலாக நான் திருச்சியிலேருந்து நைட்டு 8 மணிக்கு ஏறி காலையில் 6 மணிக்கெல்லாம் வந்து கொச்சினில் இறங்கிட்டேன். இறங்குனதுக்கப்புறமா வந்து நம்ம ஏர்போர்ட்டுக்கு கரெக்டாக ஒரு 6:30க்கெலாம் வந்து சேர்ந்துட்டேன். 6:45க்கெலாம் வந்துட்டு போர்டிங், இமிக்ரேஷன் அந்த ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சரி நேராக வந்து ஒரு 1.5 மணி நேரம், நமக்கு 2 மணி நேரம் ஃப்ளைட்டுக்கு டைம் இருந்துச்சு. நேராக எக்ஸிக்யூட்டிவ் லான்ச்சுக்கு மேலே போயிட்டேன். எக்ஸிக்யூட்டிவ் லான்ச் வந்து பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா 3500 4000 ரூபா வரும். ஆனால் வந்து நம்ம வெறும் ரெண்டே 2 ரூபா இந்தியன் மணியில் வந்து உள்ள அந்த லான்ச் ஆக்சஸ் பண்ணிவிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டியெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். Unlimited buffet food, free wifi, அப்புறமா வந்து நல்லா குஷனான சேர், சோபா அந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. உள்ளே போய்ட்டு நமக்கு வேணுங்கிறத வாங்கி சாப்பிட்டுக்கலாம். உள்ளே வந்து நான் என்னுடைய SBI ATM card வந்து இருந்துச்சு. அதில் வந்து அந்த ஃபெசிலிட்டி இருந்துச்சு, லாஞ்ச் அக்சஸ்ஸு. பிளாட்டினம் கார்டு வச்சுருந்தா நமக்கு வந்து அந்த லாஞ்ச் அக்சஸ் வந்து நமக்கு ஃப்ரீயாகவே கிடைக்கும். அதை வந்து நம்ம இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு, சென்னை, கொச்சின், பெங்களூர் இந்த மாதிரி இடங்களில் யூஸ் பண்ணிக்கலாம். உள்ளே போனதும் பார்த்திங்கன்னா நாம் நிறைய விஐபி கஸ்டமர்ஸ்லாம் இருந்தாங்க. அதாவது ஃபஸ்ட் கிளாஸ் லான்ச்சு, பிஸ்னஸ் லான்ச்சில் போகிறவங்க, பிஸ்னஸ் கிளாஸில் ஃப்ளைட்டில் போகிறவங்கலாம் அந்த இடத்துல நம்மளும் உள்ளே போய் இந்த மாதிரி அமெனிட்டிஸ்லாம் வந்து யூஸ் பண்ணும்போது நமக்கு ஒரு இதாக இருக்கும், ஒரு ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு ஈக்குவலாக 5 ஸ்டார் ஹோட்டல் தரத்தில் தான் வந்து அந்த லான்ச் அக்சஸ் வந்து இருக்கும் ஏர்போர்ட்லலாம். நான் வந்து இந்த லான்ச் அக்சஸை சென்னை, பெங்களூர் போன்ற விமான நிலையங்களெல்லாம் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஃபஸ்ட் டைமு கொச்சின் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் வந்து தான் எனக்கு டிக்கெட் இந்த தடவை புக் பண்ணது. ஸோ அதனால் வந்து ஓமன் ஏர் தான். அதனால் கொச்சினில் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தேன். ஆனால் அதோட சென்னை அதை விட சூப்பராக தான் இருந்துச்சு. இங்கே எல்லா வகையான பெவரேஜஸ், கூல்ட்ரிங்க்ஸு, நம்ம என்ன வடை, அதாவது உளுந்த வடை, மசால் வடை, அப்புறம் வந்து முட்டை போண்டா, இந்த மாதிரியான ஐட்டங்களும் வச்சுருந்தாங்க. ஃப்ரூட்ஸு, சலாடு, பழங்கள் எல்லாம் இருந்துச்சு. நமக்கு என்ன தேவையோ அதை வந்து நம்ம எடுத்து நீட்டாக சாப்பிட்டுக்கலாம். இந்த இதில் இங்கே நம்ம நல்லா சாப்பிட்டுட்டோம்னா அப்புறம் ஃப்ளைட்டில் கொடுக்கக்கூடிய அந்த காம்ப்ளிமெண்ட்ரி மீல்ஸ் எல்லாம் வந்து நமக்கு சாப்பிட தோணாது. அதுவும் இல்லாமல் அங்கே கொடுக்கக்கூடிய மீல்ஸ் வந்து ஒமான் ஏரு இந்த பட்ஜெட் ஏர்லைன்லலாம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பாக்ஸில் தான் கொடுத்துருவாங்க. பட் நல்லாயிருக்கும். இருந்தாலும் இந்த இதே ஓகே தான் நம்மளுக்கு. இப்போ வந்து அனைத்து வகையான டிஷ்ஷும் இங்கே இருக்கிறதுனால நம்ம இங்கேயே எடுத்து சாப்பிட முடியும். ஃப்ரீக்வெண்ட் ஃப்ளையராக இருந்தீங்கன்னா அல்லது அடிக்கடி ஊருக்கு வந்துட்டு போனீங்கன்னா நீங்கள் வந்து எந்த ஒரு பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருந்தாலும் சரி, அந்த பேங்க்கில் நீங்கள் அப்ரோச் பண்ணி ஒரு பிளாட்டினம் டெபிட் கார்டு வாங்கிக்கோங்க. அந்த டெபிட் கார்டு வாங்கும்போதே அதில் கேட்டுக்கோங்க, மேக்ஸிமம் விசா கார்டு தான் வந்து அக்சஸ் ஆகுது, ரூபே பிளாட்டினம் கார்டு வந்து இன்டர்நேஷ்னல் லாஞ்சஸில் வந்து அக்சஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. என்கிட்ட ரூபே பிளாட்டினம் கார்டும் ஒன்று இருக்குது. விசா பிளாட்டினம் கார்டுன்னு சொல்லி ஸ்பெசிஃபிக்காக கேட்டு வாங்குங்க. மோஸ்ட்லி அதை வந்து அங்கே தரமாட்டாங்க. நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணிவிட்டு போஸ்டலில் வாங்கிக்கணும். அதை வாங்கி நம்ம வச்சுக்கிட்டோம்னா அந்த மாதிரி ஒரு ஏர்போர்ட்டுக்கு போகும்போது வரும்போது டொமஸ்டிக்காக இருந்தாலும் சரி, இன்டர்நேஷ்னல் லாஞ்சாக இருந்தாலும் சரி, எந்த இதாக இருந்தாலும் லான்ச்சில் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். யூஸ் பண்ணிக்கிறது வந்து எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, ஏர்போர்ட்டில் உள்ள சாப்பாடெல்லாம் பார்த்திங்கன்னா சரியான ரேட்டாக இருக்கும் ரொம்ப. அதாவது 3 இட்லி 2 தோசை 1 தோசை இந்த மாதிரி சாப்பிட்டாலே 600 700 ரூபா பில்லு வரும். டீ காஃபியே வந்து பார்த்திங்கன்னா மினிமம் 150 180 இந்த மாதிரி தான். சென்னையிலலாம் அதிகமாக தான் இருக்கும் அந்த ரேட்டு. இங்கே வந்து நான் வெளியில் வந்து சும்மா ஒரு டீ எவ்வளோன்னு ஃபார்மாலிட்டி கேட்டதுக்கு 190 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் உள்ளே வந்து நம்ம வேணுங்கிற டீ வந்து எவ்வளோ வேணாலும் போட்டு குடிச்சிக்கலாம். எல்லாத்துக்குமே சேர்த்து மொத்தமாக வெறும் 2 ரூபா தான் சார்ஜ் ஆச்சு. ஆமாம், டீ காஃபி எல்லாத்தையும் போட்டு சாப்பிட்டு குடிச்சிட்டு திருப்பி நான் கிளம்பும்போது கூட ஒரு காஃபியை ஒன்று எடுத்துகிட்டு தான் கிளம்புனேன். அது இல்லாமல் 2 ஆப்பிள், ஆரஞ்சு இந்த மாதிரியான ஃப்ரூட்ஸுகளையும் கூட நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஆமாம், ஏன்னா அது எனக்கு டிரான்சிட்டில் போகும்போது அங்கே வந்து அங்கே நம்ம இந்த இன்டர்நேஷ்னல் லான்ச்சில் வந்து அங்கே இந்த லான்ச் அக்சஸ் இங்கே யூஸ் பண்ணதுனால அங்கே யூஸ் பண்ண முடியாது. அதனால் அதுவும் இல்லாமல் இன்டர்நேஷ்னல் டிரான்சிட்டில் வந்து இந்தியன் மணி அதிகமாக இதாகாது, டாலர் அந்த நாட்டு கரன்சி தான் யூஸ் பண்ண முடியும். ஸோ வந்து அதனால் வந்து இங்கே வந்து அது கொஞ்சம் 2 ஜூஸு 2 ஆப்பிள் ஒரு வாழைப்பழம் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ரொம்ப இங்கே வந்து நமக்கு சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அவங்க அந்தளவுக்கு நம்மளை வந்து ட்ரீட் பண்ணுவாங்க. ரொம்ப கைண்டாக, ரொம்ப இதாக எது கேட்டாலும் உடனே வந்து எடுத்து கொடுப்பாங்க. நமக்கு தெரியலைனாலும் அவங்களே வந்து கைட் பண்ணுவாங்க. ரெஸ்ட் ரூம்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். உள்ளே உள்ள பாத்ரூம்லாம் பார்த்தா அவ்வளோ வைடராக நல்லா பெருசாக இருக்கும். உள்ள 5 ஸ்டார் ஹோட்டலில் நம்ம இருக்கக்கூடிய ஒரு ஃபீலிங் வந்து அந்த லாஞ்சுக்குள்ளே இருக்கும். அங்கேயே வந்து நம்ம போர்டிங் போட்டு உள்ளே உட்காந்துருக்கிறதுனால அனௌன்ஸ்மெண்ட், ஃப்ளைட் அனௌன்ஸ்மெண்ட்டும் அங்கேயே நமக்கு கேட்கும். ஸோ அதனால் நம்ம ஃப்ளைட்டுக்கு அவசரப்பட்டு போக வேண்டியது இல்லை. அவங்களே வந்து ஏர் ஹோஸ்டே வந்து நேரடியாகவே அந்த லாஞ்சுக்கே வந்து கூப்பிடுவாங்க, அந்தந்த கஸ்டமர் இருக்காங்களான்னு. ஏன்னா இவங்க வந்து இந்த போர்டிங் பாஸை வச்சு தான் நம்மளுக்கு வந்து இந்த லாஞ்ச் அக்சஸ்ஸு இது பண்ணுவாங்க. அவங்க அங்கே இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. ஸோ ஃப்ளைட்டில் வந்து போர்டிங் நடந்துக்கிட்டு இருக்கும்போது நம்மளே உள்ளே வந்து டேரெக்டாக கூப்பிடுவாங்க. பேசஞ்சர்லாம் வந்து இந்த மாதிரி வாங்க, இந்த ஓமான் ஏருக்கு வெயிட் பண்ணுறவங்க, கத்தார் ஏருக்கு வெயிட் பண்ணுறவங்க, இந்த இண்டிகோவுக்கு வெயிட் பண்ணுறவங்க வாங்கன்னு சொல்லி நம்ம போய்க்கலாம். இந்த மாதிரியான லாஞ்ச் அக்சஸ்லாம் வந்து நீங்கள் வந்து நீங்களும் யூஸ் பண்ணுங்கள். இது வந்து ரொம்ப சிம்பிள் தான். சாதாரணமாக நம்மளும் வெகுஜன மக்களும் பயன்படுத்தக்கூடிய இதில் தான் இருக்குது. ரொம்ப பேர் அதை பயன்படுத்துறதில்ல. அதை வந்து அதை பற்றியான ஒரு புரிதலும் இல்லாமல் இருக்குது. ஸோ நீங்களும் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.